ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ்ல இருக்கிறேங்க. திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ்ல செம்மையான ஆஃபர் மே 1, அது நாளைக்குங்க. நம்ம Innocent Tamizha யூடியூப் சேனல்ல பாக்குற மாதிரி இருந்தா நம்ம ஹர்ஷா கார்ஸ்க்கு நேரடியா வாங்க. நிறைய கிஃப்ட்டும் கொடுக்குறாப்லைங்க நம்ம ஹர்ஷா கார்ஸ் ஓனர். அது போக நிறைய கிஃப்ட் ஐட்டம் இருக்குது, அதை பாருங்க. பாத்தீங்கன்னா fridge, washing machine, air cooler, home theatre, நம்ம கார் கேட்கிற சப்வூஃபரு, டவர் ஃபேனு, டைனிங் டேபிள், அது போக மிக்சி, கிரைண்டர், அது போக பார்த்தீங்கன்னா என்னது குக்கருங்க, hot box, iron box, fan. அது போக அப்படியே அந்த சைடு கொஞ்சம் கேமரா திருப்புங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா மொத்த பிரைஸ் வந்து ஃபர்ஸ்ட் 67 அறிவிச்சிருந்தாப்புல, பிளஸ் இப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸு இந்த காருங்க, இந்த டாடா இண்டிகோ. இந்த கார் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸா ஒரு கஸ்டமர் கொடுக்குறாங்க. அது போக மித்த கஸ்டமருக்கு ஒரு 67 பேர்த்துக்கு அங்க இருக்கு பாருங்க ஆஃபர்ல. அதுல ஏதோ ஒரு கிஃப்ட் கண்டிப்பா வந்துரு. நீங்க வந்து நாளைக்கு வந்து நம்ம திருப்பூர் ஹர்ஷா கார்ஸுக்கு நேரடியா வாங்க. அது பாத்தீங்கன்னா லொகேஷன் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருப்பூர் டு ஊத்துக்குளி மெயின் ரோட்ல மண்ணரை பஸ் ஸ்டாப்புங்க. நம்ம புது பழைய ஆபீஸ் வந்து கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு, அதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்துங்க மண்ணரை பஸ் ஸ்டாப்லயே நம்ம ஆபீஸ் அமைஞ்சிருக்குங்க. மண்ணரையில இருந்து கேபிபி கரூர் வைசியா பேங்க் ஆப்போசிட்ல கீழே ரோடு, ராக்கியாபாளையம் ரோடு வருங்க. அதுல பாத்தீங்கன்னா விவோ ஆபீஸ்க்கு பேக் சைடு நம்ம ஹர்ஷா கார்ஸ் ரெண்டாவது ஆபீஸ் அமைஞ்சிருக்கு. வண்டி நீங்க வந்து நேரடியா வாங்க. உங்க பேரு, உங்க மொபைல் நம்பர் கொடுங்க, பிரைஸை அள்ளிட்டு போங்க. அதே மாதிரி கஸ்டமர் நீங்க வந்து நேரடியா வந்தா போதுங்க. இங்க குழுக்களுக்கு நீங்க ஒரு பைசா செலவில்லைங்க. நேரடியா வந்து உங்க பேரு, உங்க மொபைல் நம்பர் மட்டும் பதிவு பண்ணிட்டா போதுங்க. ஒரு 10 மணில இருந்து 11 மணிக்குள்ள குழுக்கள் நடைபெறுங்க. ஆனா நீங்க வந்து கஸ்டமர் 10 மணிக்கு இங்க என்ட்ரி ஆயிரணும். வந்து உங்க பேரு, மொபைல் நம்பரையும் கொடுத்துக்குங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல பிரைஸ் அள்ளிட்டு போங்க. அதே மாதிரி நம்ம சன் டிவில வருவாருங்களா, மிமிக்ரி பண்றவரு, அவருடைய ப்ரோக்ராம் இருக்குது. அது போக டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. அது போக உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு பொழுதுபோக்கும் இருக்குதுங்க. நாளைக்கு நீங்க நேரடியாக இங்க வரணும். காலையில 10 மணில இருந்து வந்துடணுங்க. அதே மாதிரி லொகேஷன் சொல்லிடுறேன் பாருங்க. நம்ம ஈரோடு சைடு, ஈரோடு, கோபி இந்த பக்கம் இருந்து வரவங்களா இருந்தா நம்ம திருப்பூர் ஊத்துக்குளியில இருந்துங்க மண்ணரை பஸ் ஸ்டாப். அதே மாதிரி மதுரை சைடு, தாராபுரம் இந்த சைடு இருந்து வரவங்க திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரே பஸ் தாங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து 8ஆம் நம்பர் பஸ், அது போக 37 பஸ் வருங்க. அதுல வந்து ஊத்துக்குளி மெயின் ரோடு மண்ணரை பஸ் ஸ்டாப்னு டிக்கெட் எடுத்துங்க. மண்ணரை பஸ் ஸ்டாப்லேயே கொஞ்சம் தூரம் ஒரு ரைட் சைடு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கேபிபி பேங்க் வருங்க. அதுக்கு ஆப்போசிட்ல ரோடு ஒன்று கீழே கட்டாது. அந்த ரோடு வந்து ராய்க்காபாளையம் போற ரோடுங்க. அதுல கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு பெண்ட் ஆகுது. அவத்துக்கு வந்து மணியார் ஆபீஸ் இருக்கு. அதுக்கு பேக் சைடு தான் நம்ம ஹர்ஷா கார்ஸ் ரெண்டாவது ஆபீஸ் அமைஞ்சிருக்கு. அங்கதான் வந்து குழுக்கள்லாம் நடக்குதுங்க. கஸ்டமர் நீங்க நேரடியா வந்துருங்க. எந்த ஒரு செலவும் இல்லை. நேரடியா வந்து உங்க பேரு, உங்க மொபைல் நம்பர் மட்டும் பதிவு பண்ணா போதுங்க. ஒரு 11 மணிக்கு குழுக்கள் நடக்கு. அதுக்கு உண்டான வேலை தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நாளை காலையில கண்டிப்பா வாங்க, குழுக்கள்ல வந்து கலந்துக்குங்க, ஒரு பிரைஸ் அள்ளிட்டு போங்க.